தொடர்ந்து மூன்று தேர்தல்களில் திமுகவுக்கு வெற்றியை தந்த மக்களுக்கு திமுக அரசு ஏமாற்றத்தை தான் தந்துள்ளதாக கடிந்துரைத்துள்ள பாமக தலைவர் அன்புமணி, விவசாய மனை அழித்து தொழிற்சாலை கொண்டு வரும் வளர்ச்சி வேண்டாம் என தெரிவித்துள்ளார்.
மறுபடியும் தப்பி தவறி திமுக ஆட்சிக்கு வந்தா உங்க பிள்ளைகளையும் உங்க பேர பிள்ளைகளையும் நீங்க மறந்துடுங்க. ஏன்னா இது சாதாரண செய்தி இல்லம்மா, சாதாரண பிரச்சனை இல்லம்மா. இது குடிச்சிட்டு வந்தா தெரிஞ்சிடும், நாத்தடிக்கும் தெரிஞ்சிடும் குடிச்சிட்டு வந்திருக்கிறான்னு. ஆனால் போதை மாத்திரை, போதை பவுடரு, போதை ஊசி போட்டான்னா தெரியறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடும் உங்களுக்கு. ஏதோ போட்டுக்கிட்டு ஊசி போட்டுட்டு மாத்திரை போட்டுட்டு வீட்டில் வந்து படுப்பான், சாப்பிடுவான், பண்ணுவான், அவ்வளவுதான். உங்களுக்கும் தெரியாது. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவனை மீட்டெடுக்க முடியாது. இதுதான் எல்லா கிராமத்திலையும் எல்லா நகரத்திலையும் எல்லா ஊர்லயும் இருக்கு. காவல்துறை அவனை பிடிச்சாங்கன்னா உடனே ஒரு போன் பண்ணுவான். திமுக ஒன்றியம், நகரம், பேரூர், மாவட்டம் போன் பண்ணோம். சார் அதுல எங்காளு சார் விட்டுடு சார். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களும் சரி வேலை போயிடும், டிரான்ஸ்பர் ஆயிடும் சொல்லிட்டு இதுதான் நடந்துட்டு இருக்கு. அதாவது திமுகவுக்கு தமிழ்நாடு மக்கள் இதற்கு முன்பு மூன்று முறை மூன்று தேர்தல்கள் தொடர்ந்து மூன்று தேர்தல்களுக்கு தமிழ்நாடு மக்கள் வாக்களித்தார்கள். திமுக மீது நம்பிக்கை வைத்து மூன்று தேர்தலில் வெற்றி பெற வைத்த தமிழக மக்களுக்கு மாற்றாக திமுக உங்களுக்கு என்ன செய்தது? ஏமாற்றம், ஏமாற்றம், பட்ட நாமம் போட்டு எல்லாத்தையும் கொள்ளடிச்சு. அதுவும் இந்த சீர்காழி தொகுதி, இந்த தொகுதியில ஏதாவது ஒரு முன்னேற்றம், ஏதாவது ஒரு தொழில், மானம் பார்த்து விவசாய பூமி, விவசாயத்தை நம்பி இருக்கின்றது. காலங்காலமாக எந்த ஒரு முன்னேற்றம், வேலை வாய்ப்பு. ஆனால் இந்த விவசாய மண்ணை பாதுகாப்பது யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இல்லைன்னா இந்த விவசாய மண்ணை அழிச்சிட்டு இருப்பாங்க.